Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, TNUSRB SI Ultimate வந்து போயிட்டு இருந்தது சார். 25 எபிசோடுகள் முடிந்தது. ஏன் கடந்த 2 நாட்களாக எபிசோட் வரவில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு மனசுல நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த பதிவுல நான் பதிவு பண்ண இருக்கிறேன். ஸோ நான் எல்லாருமே லிசன் பண்ணுங்க. So don't skip the video. ஏன் இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், நீங்க எந்த அளவுக்கு அலட்சியமா இருக்கீங்க, எதுக்காக நான் வந்து இந்த வீடியோ போட்டு உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்றேன் அப்படின்றதுல இந்த வீடியோ முழுசா பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதற்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், எங்கள் பயிற்சி மையத்தில் வந்து TNUSRB SI-க்கான 4 பாக புத்தகங்களும் சரி, பிசிக்கான 3 பாக புத்தகங்களும் சரி விற்பனையில் தான் இருக்கிறது. ஸோ SIக்கு வந்து தமிழ் மீடியமும் சரி இங்கிலீஷ் மீடியமும் சரி விற்பனையில் இருக்கு. அதே மாதிரி வரக்கூடிய ஃபாரஸ்டர் எக்ஸாம்ஸ் வனக்காவலர் பணியிடங்களை வந்து கருத்தில் கொண்டு அதற்குமே 4 பாக புத்தகங்கள் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ வந்து புக்கோட பிரைஸை வந்து நான் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிருக்கேன். SI book ஆகட்டும் ஃபாரஸ்டர் புக் ஆகட்டும் 2700 ரூபாய் அந்த 4 பாக புத்தகங்கள். ஸோ உனக்கு 11th 12th வரையுமே கவர் ஆயிருக்கும். That means 6th இருந்து 11th 12th வரையுமே சயின்ஸ் ஆகட்டும், சமூக அறிவியல் ஆகட்டும், தமிழ் ஆகட்டும் எல்லாமே கவர் ஆயிருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் சைக்காலஜியும் வந்து எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பிசியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1800 ருபீஸ். உங்களுக்கு 6th to 10th வரையும் எல்லாமே கவர் ஆயிருக்கும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஒன் லைனர்ஸா எடுத்துமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. புக் பேக் கொஸ்டின்ஸ்மே கவர் ஆயிருக்கும். எக்ஸ்ட்ரா மாடல் பிராக்டிஸ் கொஸ்டின்ஸ்மே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த புக்குனுடைய பிரைஸை கொடுத்துட்டோம். ஸோ புக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய அகாடமி வெப்சைட்டுக்கு போயிட்டு புக்குக்கான பர்ச்சேஸ் லிங்க் இருக்கும், அதை நீங்க வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, போலாமா? SI ultimate ஏன் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்க எழுதி போட்டிருக்கிற மாதிரி நீங்க செய்ய போறீங்க. இப்போ ஒரு 5 வினாடி உங்களோட கண்ணை மூடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 5 வினாடி கண்ணை மூடி உனக்கு பிடிச்சவரை, ஓகேவா, உன்னோட லைஃபை யார் மாத்த போறாங்களோ அவங்கள நினைச்சுக்கோ. உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க இவங்களால தான் சார் என் லைஃப் வந்து மாறப்போகுது அப்படின்றவங்களை வந்து ஒரு 5 செகண்ட், 5 நிமிஷம் கூட 5 செகண்ட் வந்து நான் உனக்கு டைம் தரேன். கண்ணை மூடி இப்ப நினைக்க ஆரம்பி. அவங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணை மூடி நினைக்க ஆரம்பி. ஓகேவா? 5 செகண்ட் கவுண்ட் பண்ணிக்கலாமா? 1 2 3 4 5. ஓகேவா? கண்ணை திறந்துட்டீங்களா? ஓகே, 5 செகண்ட்ல உன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போனாங்கல்ல, யார் யாரையும் நினைச்சிருப்ப. அம்மாவை நினைச்சிருக்கலாம், அப்பாவை நினைச்சிருக்கலாம், உடன் பிறந்த சகோதரரை நினைச்சிருக்கலாம், இல்ல சகோதரியை நினைச்சிருக்கலாம், இல்ல உங்களுடைய உற்ற நண்பர்களை நினைச்சிருக்கலாம், இல்ல உங்களுடைய காதலரோ காதலியோ யாரை வேணாலும் நீங்க நினைச்சிருக்கலாம். உங்கள் அன்பிற்குரியவரை தான் நீங்க கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுல கண்டிப்பா உங்களை நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்கல்ல. ஏன்னா உனக்கு ஃபர்ஸ்ட் உன்னையே பிடிக்கல. உன்னை பிடிச்சிருந்தாதான் உன்னாலதான் உன் லைஃப் மாறப்போகுது. நான் தான் கேட்டிருந்தேன், உன் வாழ்க்கையை மாற்ற போகிறவரை நினைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லியிருந்தேன். அப்ப உனக்கு நீயே உன் கண்ணு முன்னாடி வரல. உன் வாழ்க்கையை மாற்ற போறது உங்க கூட பிறந்தவங்களோ அப்பாவோ அம்மாவோலாம் கிடையாது. அவர்கள் உனக்கு தோள் கொடுத்து நிற்பார்கள், உன் வாழ்க்கை பாதையில் துணையாக இருப்பார்கள். ஈவன் நான் கூட வாழ்க்கை பாதையில உன் கூட வருவேன். ஆனா உன் வாழ்க்கையை மாத்திக்க போறது நீ மட்டும்தான் என்று ஒரு மனிதன் அவனுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்கிறானோ அன்றே அவன் வெற்றியில் பாதி உயரத்தை அடைந்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க.
உன்னுடைய பழக்க வழக்கம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா 21 நாள் பழக்கம்னா அதுவே வழக்கமா மாறிடும். 6 மணிக்கு எழுறேன், 7:30 எழுறேன் சார், 4 நாள் 7:30 எழுந்தா 5வது நாள் தானா 7:30 தான் எழ தோணும். வேலை கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரு நாளாவது நம்மளுடைய விஷயங்களை தியாகம் பண்ண ரெடியா இருக்கணும். அப்ப உன்னை நீ மாத்திக்கிட்டா மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையும் மாறும், உனக்கான வேலையும் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்ப உன்னுடைய பழக்கத்தை எக்காரணத்தை கொண்டு யாருக்காக கொண்டு நான் மாத்திக்க மாட்டேன். ஏன் நான் மாத்தணும் அப்படின்னு தான் நீங்க கேள்வி கேட்கறீங்க. 7:30 என்ன 8 கூட எழுவேன், நீங்க ஏன் என்ன கேள்வி கேட்கறீங்க? சோ 7:30 8க்கு எழறது பெரிய விஷயம் இல்லம்மா, 4:30க்கு எழணும். நான் 4க்கு எழுன்னு சொல்லல, 4 4 4:30க்குலாம் கூட இல்லை, 5 மணிக்கு எழுந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட அது எந்த அளவுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருக்கும். ஒரு 5 மணிக்கு எழற அப்படின்னா அது உன்னுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்ல ஒரு சேஞ்ச். அந்த முதல் மாற்றம் தான் உன்னோட வாழ்க்கையே மாற்ற போகிறது. ஆனா அந்த முதல் மாற்றத்தை ஏத்துக்கிறதுக்கு யாருமே ரெடியா இல்லை. நான்லாம் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற தொட்டு தான் இன்றளவும் நானும் SI ULTIMATE கைவிட வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. கஷ்டப்பட்டு நாங்க வந்து ரிஸ்க் எடுத்து ஒரு ஒரு கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணி படிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். ஆனா ஒரு சில பேர் வந்து என்ன பண்றீங்க, எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. நான் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன் அப்படின்றீங்க. நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீ படிக்கிற உட்கார்ந்தனா அது உனக்கான நேர விரயம். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ண வேண்டியது ரிவிஷன், ஸ்டடி கிடையாது. நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதே இதுதான். 90 நாட்கள் இருக்கிறது நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அப்பதான் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு பேரு படிக்கிறதே கிடையாது. அந்த டைம்ல படிச்சதை எப்படி ரிவிஷன் பண்றேன்றதுக்கானதான் அந்த 90 நாள் கால இடைவெளியை தவிர, அந்த 90 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே அனைத்தையும் படித்து முடித்திருக்க வேண்டும். இது எல்லாருமே தவறுங்க. இதுக்கு நாங்க ரிஸ்க் எடுத்து SI ULTIMATE போட்டுட்டு இருக்கோம். நீங்க நீ என்னன்னா போட்டு நாங்க என்னென்ன பண்றோம் அப்படின்ற மாதிரி கேர்லெஸ்ஸா உட்காந்துட்டு இருக்கீங்க. இப்ப சொல்லு, வேலை யாருக்கு கிடைக்கும்? அதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கா இல்ல பார்க்க தவறியவர்களுக்கா? இப்ப இதுல ரியல் காம்படிஷன் தெரியுது இல்ல? 20,000 பேர் பார்த்த ஒரு வீடியோ இப்ப 2000 4000 பேர் பாக்குறாங்கன்னா அவங்க தான் இன்னும் கன்சிஸ்டன்டா அந்த மூவ்ல இருக்கானுங்க. ஓகே, நம்ம SI ULTIMATE பாக்குறோம், எஸ்ஐக்கான நோட்ஸ் எடுக்கிறோம், நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு முயற்சியில போயிட்டு இருக்காங்க. அவங்கள நோக்கி தான் வேலையும் முன்னாடி நோக்கி அடி எடுத்து வைக்கும். நான் கடைசியா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் எல்லா எபிசோடையும் ஒன்னா உட்காந்து பாக்குறேன்னா முடியுமா? அன்று உன் மனதுதான் கேட்குமா? சோ இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை நம்ம தவறிக்கிட்டு இருக்கோம். தண்ணியில நினைஞ்சா, சிறகுகள் நினைந்தா ஒரு பறவையால பறக்க முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பறவை வந்து தண்ணியில போட்டு விட்டு அந்த சிறகு நினைஞ்சிச்சுன்னா பறக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதுக்கு நீ எந்த பறவையாவது போய் மழையே பெய்யக்கூடாதுன்னு வேண்டிக்குதா? அந்த மாதிரிதான் தேர்வுன்றது வேகன்சி கம்மியா வருதோ கூட வருதோ குறைய வருதோ, கண்டிப்பா தேர்வர்களாகிய நீங்க காக்கி சட்டை எடுத்து போடணும்னு நினைக்கிற நீங்க கண்டிப்பா அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி தான் தீர்வீங்க, எழுதி தான் தீர்வீங்க, வேலைக்கு போய் தான் தீர்வீங்க. அதுக்குன்ட்டு நோட்டிபிகேஷன் சார் வேகன்சி கம்மியா வருது நோட்டிபிகேஷன் வேணாம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
வேண்டிக்க முடியுமா? இன்று வரக்கூடிய நோட்டிபிகேஷன்ல நான் இடத்த பிடிக்கணும், இதை விட்டு அடுத்த நோட்டிபிகேஷன்ல இடத்த பிடிக்கணும் அப்படின்ற மனம் தளராமை உனக்கு வேண்டும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒரு ஒரு முறையும் நோட்டிபிகேஷன் மேல காரணத்தை சொல்றது. வேகன்சி கம்மியா விட்டதுனால தான் எனக்கு வேலை கிடைக்கல, டிஎன்பிஎஸ்சி காரங்க எழுதுனதுனால தான் எனக்கு வேலை கிடைக்கல. தப்ப என்றுமே நம்ம மேல வச்சுக்கிட்டு ஆனா நம்மளை நம்ம குறை சொல்லாம இன்னொருவங்களையே குறை சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க பார், அதுதான் வந்து உன்னுடைய தோல்விக்கான முக்கிய காரணம். உன்னுடைய பழக்கத்தை மாத்திக்க மாட்டேன், உன்னுடைய வழக்கத்தை மாத்திக்க மாட்டேன், எல்லா பழியுமே அடுத்தவங்க மேலேயே போட்டுட்டு இருந்தனா கடைசியில் உண்மையில் பழி சுமத்துவதற்கும் சில பேர் வருவாங்க. அதெல்லாம் நீ தாங்கிக்க மாட்டே. சோ இனி வரும் காலங்கள்ல SI ULTIMATE வந்துச்சுன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க கத்துக்கோ. புரியுதா? இதை விட யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்று நான் கோபமா சொல்ற ஒரு ஒரு வார்த்தையுமே உனக்கு நாளைக்கு அது வந்து நல்ல பலனை தேடி தரணும்ன்றதே தவிர உன் மேல எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் எதுவுமே கிடையாது. நீ யாரு, எனக்கு என்ன, எங்க இருக்க, எப்படி இருக்க, முகம் எப்படி இருக்கும், எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா உன்னை எப்படி நம்ம பிரதர்ஸா இருந்தா சொல்ல மாட்டோமா, நம்ம சிஸ்டர்ஸா இருந்தா சொல்ல மாட்டோமா அப்படின்ட்டு என் உடன்பிறவா சகோதர சகோதரியா நினைச்சுக்கிட்டு தான் உன் மேல இந்த கோபத்தை நான் எடுத்துக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது நீ ரிஸ்க் எடுத்தனா கண்டிப்பா உனக்கான வேலை உன்னை தேடி வரும். இங்க அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தான் நம்ம தயங்கி நிக்கிறோம். மே மாதம் முதல் வாரம் நோட்டிபிகேஷன் வருதுன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறமும் நம்ம அந்த ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணாம வச்சுட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம இன்னுமுமே தோல்வியை நோக்கி அடியெடுத்து வைக்கிறோமே தவிர வெற்றியை நோக்கி முன்னேறுவது இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இன்றிலிருந்து SI ULTIMATE மீண்டும் போடுறேன், தொடர்றேன். ஒரு சில பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, அவங்களுக்காக தான் இதெல்லாம். ஸோ எல்லாருமே முயற்சி வச்சு உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. SI ULTIMATE பாருங்க, அதில் வரக்கூடிய கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் உனக்கு எக்ஸாம்னா என்ன, எப்படி இருக்குன்ற ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஒரு ஒரு முறையும் கொஷின் பேப்பரை ஈஸியாக ரெடி பண்றதுக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கவங்க முட்டாள்கள் கிடையாது. அவர்கள் இந்த முறை கஷ்டமா எடுக்கணும்னு நினைச்சா அதை மாத்துறதுக்கு உன்னாலையும் முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிற வழியை பாருங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.